நீங்கள் அவர் வாழ்த்து மடல் போட்டார்ல Kaliyamma ளுக்கு, நீங்கள் அதை கவனிச்சிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதில் நன்றி அண்ணன்னு எங்கேயாவது பதிவு பண்ணியிருக்கா? இல்லை ட்விட்டர் பக்கத்தில் நன்றி அண்ணன்னு போட்டிருக்கா? அதை எடுத்து போட்டு இவங்களா தான் போட்டுக்கிருக்காங்க.
இல்லை
ஏன் அதுக்கு ஒரு தனி ஆணவம் வந்துருச்சு. இவன் தான் போட்டு கெஞ்சினானே ஒழிய அது இப்போ கெஞ்சவே இல்லை. அவர் என்ன நினைக்கிறார், நம்மளை விட்டு கலண்டு BJP க்கு போனாலும் போயிருமே, தப்பாக போயிருமே, நம்மளோட ஆடியன்ஸ் எல்லாம் அள்ளிட்டு போயிருமே அப்படின்னு பயந்துக்கிட்டு 4 மணிக்கு மேலே போட்டிருக்காரு. இல்லை உண்மையை சொல்லணும்னா என்ன இருக்குது, Kaliyamma காலை பிடிச்சி கெஞ்சிராப்புல, கதறாப்புல, போயிடாத, போனால் அசிங்கம்
சார் என்ன சொல்றீங்க? ஏங்க Kaliyamma போய் Seeman காரணமா என்ன? என்ன பேசுறீங்க நீங்கள்?
சார். அதை மத்திய அமைச்சர் வரைக்கும் கெஞ்சி குத்தாடி எல்லாம் பண்ணியிருக்கீங்க. அந்த ஆடியோவுக்கு மேலே ஆதாரம் வேணும், நீங்கள் பெரிய திருடுங்கன்னு. இன்னும் அறவே ஒரு கவுன்சிலர் வரல, இப்பயே இவ்வளோ கோடிகளை அடிச்சிட்டிங்க.
அவங்க 2026 ஆட்சியை கைப்பற்றோன்றாங்கல்ல,
ஆமாம், காரைக்குடியில் இருக்க ஒரு ஆட்சியை கைப்பற்றுவாங்க இவங்க.
என்னங்க சொல்றீங்க?
நீங்கள் வேறு ஆட்சியை கைப்பற்றுற முகரையில் பாரு.
தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மாண்புமிகு திரு Seeman அவர்களே என்று உங்களை சொல்ல வைக்கல, சொல்ல வைப்போம்.
ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட என்ன பேசணும்னு ஒரு தலைவனுக்கு வேணாமா, பஞ்சை வச்சு படுத்திருந்தேன்னு கேட்குறாப்புல. அப்போ இவன் புத்தி அரைச்சிட்றான்.
அவர் ஒரு அரைச்சிட்டு கோவப்படுறாருங்க, அது ஏன் அப்படி சொல்றீங்க?
இவனோட புத்தி அப்படிங்க. விஜயலட்சுமி கேட்டால, நீ என்ன பண்ணேன்னு, 2009 போர் உச்சத்தில் டாலரை கழட்டிட்டு என் கூட தான் படுத்து கிடந்தேன், அதுக்கு பதில் சொல்லுன்னு கேட்குறாள். செருப்பை கழட்டிட்டு அடிப்பேன், பொய் சொல்லாதடா சீமான்றாள்ல, அதுக்கு நீ பதில் சொல்லியிருக்கிய இது வரைக்கும்?
அவங்களெல்லாம் கேவலமா கொச்சையா பேசுறேன்னு நீங்க கேட்கறது. காதுல அப்ப பஞ்சு வச்சு கவுந்து படுத்துக்கிறீங்களா? படுத்துக்கிறீங்களா?
உன்னைய தவறாக பேசணும்னு நீ கண்டியா? அதை எந்த வகையில் கண்டிக்கணும்? ஒரு தலைமை பண்போடு கண்டிக்கணும். நீ இன்னும் தாங்க அம்மான்னு ஒரு தவறான வார்த்தைகளை உச்சரிச்சுன்னா உனக்கு கீழே இருக்கவன் என்ன லெவலில் இருப்பேன்?
எதிரி எந்த மொழியில பேசுறானோ அந்த மொழியில பேசி புரிய வைன்னு. நீ துப்பாக்கி எடுத்தா நானும் துப்பாக்கி தான்.
நான் காட்டேன்னு சொல்லியா? நீ கிறுக்கனாரு, சிங்கம் புலியாரு, காட்டுக்குள்ளே போய் திரி, உன்னை நாங்கள் வேணாம்னு சொல்ல, ஒட்டுமொத்த மாவட்டத்தையும் காட்டான்னு சொல்லாத. அது என்ன காட்டான், அன்னைக்கு படிச்சிட்டோம்.
நான் ராம்நாரத்து காட்டாங்கிறத மறந்துட்டு நீங்க ஆடக்கூடாது.
இல்லை சார், இப்போ Idumbai karthi என்ன சொல்கிறாங்கன்னா, பிசுறுன்னுவார், மசுறுன்னுவார், அது எங்களோட உள்முறனுங்க, கோத்தகம் பண்ணுவார், அதெல்லாம் ஒரு அரைச்சிட்டோன்றாருல.
ஏங்க அவன் ஒரு அறிவு கெட்டவங்க. இதே சசிகலா போய் கோத்தாங்கம்மான்னு கேட்பானா? ஏன் அங்கே பணம் குமிஞ்சிருக்கு?
அது அதிகார முறைகேடுன்னு பேசப்பட்டது.
அதை பத்தி கேட்கவே கூடாதுன்றீங்க.
ஏங்க, எங்களுக்குள்ள முரண் இருக்கும், நாங்க வந்து பேசிக்குவோம், சண்டை போட்டுக்குவோம், சேர்ந்துக்குவோம். நாங்க அண்ணன் தம்பிகள், அக்கா தங்கைகள்.
வணக்கம்.
ஐயா வணக்கம்.
மீண்டும் சவுக்கு மேலே குண்டாஸ் போட்டிருக்காங்க. ஒரு பக்கம் சவுக்கு மேலே குண்டாஸ் போடுறாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா Seeman வந்து என்னை கைது பண்ணிப்பார், என்னை கைது பண்ணு, தைரியமாக இருந்தால் கைது பண்ணு அப்படின்றாரு. எப்படி புரிஞ்சது ரெண்டை?
இல்லை, நம்ம எப்படி பார்க்குறதுனா, சவுக்கு லெவலுக்கு ஒருத்தான பீஸ் இல்லை சீமா, டம்மி பீஸுன்றத அரசு வந்து புரிஞ்சு.
ஏங்க என்னங்க சொல்றீங்க? சவுக்கு ஈக்குவலா Seeman என்ன சொல்றீங்க?
ஏங்க சவுக்கு கணக்கு வழக்கு வேறங்க, பெரிய தவறுகள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கான்.
ம்
இல்லை சவுக்காவது பெரிய யூடியூபருங்க, அவன் நிறையா தரவுகளை வாங்கி உள்ளடி வேலையெல்லாம் பார்த்து, உள்ளடியை அச்சக்கு மச்சக்கு வேலை மாமா வேலையெல்லாம் பார்த்து இவங்ககிட்ட இருந்து அவங்களுக்கு மாமா வேலை பார்க்குறதெல்லாம் நிறையா வேலை பார்த்துருக்கான். இவன் இன்னும் மாமா வேலையில் கொஞ்சமாக பார்க்குறாள், சின்ன யூடியூபர்.
என்னங்க சொல்றீங்க? Seeman சின்ன யூடியூபரா?
ஆமாங்க, சவுக்க காட்டிலும் சின்ன யூடியூபர் தானுங்க. அதனால தாங்க இன்னும் அவங்கள கைது பண்ணல. இந்த வடிவேல் சொன்ன ஏப்பா ரவுடி பையெல்லாம் இங்கே தான் இருக்கீங்களா? ஏ நானும் ரவுடியாக ஃபார்ம் ஆகிட்டேயா அப்படின்னு நான் தலைநகர் படத்தில் வடிவேலு அந்த மாதிரி கேரக்டர். இப்போ நானும் ஓய் தலைவன் ஆகிட்டேயா, கட்சி ஃபார்ம் ஆயிடுச்சியா, கட்சி வந்து அங்கீகாரப்பட்ட கட்சியாச்சு, என்னையும் அரெஸ்ட் பண்ணி பாரு அப்படின்றாப்புல. இது வந்து காமெடி பீஸ் மொத்தத்தில். அது பேச்சு பூராமே காமெடியாக தான் இருக்குது. இன்றைக்கி நல்ல ஆளுமைகள் பூரா நிறையா வெளியேற்றிட்டாங்க.
ம் ம்
இவன் ஒரு ஆளாக இருந்துக்கிட்டு வடிவேல் காமெடி மாதிரி ஒரு கதாபாத்திரத்துக்கு காமெடிக்கு யாரை வச்சுருப்பாங்க, ஒரு திரைப்படத்தில் ஒரு காமெடியன் வச்சுருப்பாங்க.
ம் ம்
ஆனால் தமிழக அரசில் இவர் ஒரு காமெடியன் தான்.
பாஜக எங்களுக்கு டார்கெட் கிடையாது, திமுக டார்கெட் பேசின ஆடியோ வந்திருக்கு.
இல்லை ஆடியோ
அது Idumbai karthi முட்டு கொடுத்துருக்காருல்ல,
இல்லை, அந்த பையெல்லாம் பாவம்ங்க. அவன்லாம் எவனைக்கு வெளியேற்ற போகிறானோ, பிசுறு கொசுறுன்னு Kaliyamma லே பிசுறுன்னு ஏகப்பட்ட ஜாம்பவான்களே வெளியேற்றிட்டாப்புல. தான் சுயநலத்துக்காக கம்பெனி தான் நடத்துகிறாப்புல. அந்த ஆளோட குரலை பார்த்தீங்கல்ல, என்ன சொன்னார்? எந்த மனையும் கேட்டு நான் கட்சி ஆரம்பிக்கலைன்னு தலைவரவே தப்பாக பேசிட்டார். எவனும் என்னை கேட்க முடியாது. அப்போ யார்? ஒன் மேன் கம்பெனி தான் அது. சும்மா சார் அவர் தானே சார் சொல்கிறார், நாங்கள் சொல்லலை சார்.
ஒரு கட்சியை கம்மின்னு சொல்லலாம் நியாயமா?
கட்சியில் இருந்தவங்கள பூரா விளக்கியிருக்காரு. அவர் பேச்சுகள் பூரா ஆணவ பேச்சாக இருக்குது. கட்சினா அதுக்கான ஒரு வரைமுறை இருக்கும், அதுக்கான திட்டம் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி எதுவுமே இல்லைன்னு விலகுன்னு எல்லாருமே சொல்கிறாங்களே. கல்யாண சுந்தரத்துலேருந்து ராஜீவ்காந்தியிலேருந்து வெற்றிக்குமரன்லேருந்து பல்வேறு சிவகங்கை மாவட்ட செயலாளர் கூட அந்த மாதிரி வரைமுறை எதுவும் இல்லை. அவரே ஒத்துக்கிறார்ல, கட்சியே என் கட்சி, கட்சியே என் கட்சின்னா என்ன? இப்போ திமுக அவங்க கட்சின்னு சொல்ல முடியுமா? அண்ணா திமுக அவங்க கட்சின்னு சொல்ல முடியுமா? இவங்க சொல்கிற BJP அவங்க கட்சின்னு சொல்ல முடியுமா? தேசிய கட்சியான காங்கிரஸ் கட்சியை அவங்க கட்சின்னு சொல்ல முடியுமா? இன்னும் எத்தனையோ கட்சிகள் இருக்குது. எங்கள் கட்சின்னு சொல்கிறவங்க வந்து ராமதாஸ் மாதிரி கம்பெனி நடத்துகிறவங்க. பாட்டாளி மக்கள் கட்சியும் மக்கள் கட்சியாக இருந்துச்சு, இன்றைக்கி அது ஒரு சுருங்கிடுச்சு. இன்றைக்கி திரும்ப சொல்ல முடியுமா கட்சி என் கட்சின்னு? உருவாக்குனவர் அவர் தான். ஆனால் அவர் தான் முழு முகமாக இருக்கார். என்னைக்காவது பொது மேடைகளில் விடுதலை சிறுத்தைகள் என்னுடைய கட்சி, நான் எடுக்கிறது தான் முடிவுன்னு நினைக்காவது பகிரங்கமாக பதிவு பண்ணியிருக்காரா?
எல்லா கட்சிக்கும் ஒரு பொதுக்குழு செயற்குழு இருக்குல்ல.
பொதுக்குழு, செயற்குழு, அதுக்கு மேலே உயர்மட்ட குழு, எல்லா செயல் திட்டம் வரையறை வச்சுருக்காங்க. கட்சியில் இதுவரைக்கும் இந்த மாதிரி ஏதாவது ஒரு வரையறை வச்சு வெளிப்படையாக பேசியிருக்காங்களா? இவர் எடுத்த
என்ன சார் அப்பப்போ பொதுக்குழு கூப்பிடுறாங்களே சார், அது என்ன சார் அது?
சார் பொதுக்குழுனா கம்பெனியில் மேனேஜர்கள் இந்த நம்ம எம்எல்எம்ல ஒரு கூட்டம் போடுவாங்க ஹோட்டலில் எப்பயுமே. ஒருத்தனை ஒருத்தனை சேர்த்து விட்டு சேர்த்து விட்டு இவன் பாதிக்கப்பட்டது அதுலேருந்து நீ அவன் பணம் போட்டதில் இவனுக்கு வந்து பணம் சேரும். எம்எல்எம்ல பல கோடி அடித்த மாதிரி இவரும் கூடிய சீக்கிரம் அந்த மாதிரி கோடி அடிச்சுட்டு
ஏங்க அவங்க பொதுக்குழு எம்எல்எம் கூட்டம் சொல்கிறீங்க?
அப்படி தானே சார் நடக்குது. போகிறாங்க, அவர்களாக பேசுகிறாங்க, அவங்களா சாப்பிட்டுட்டு கிளம்பிடுறாங்க. மக்கள் கருத்து ஏதாவது கேட்குறாங்களா? அடிமட்ட தொண்டனுடைய கருத்தை கேட்டிருக்காங்களா?
வெற்றி கூட இப்போ சவால் விட்டுருக்காரு.
இல்லை, வெற்றிக்குமரன் கேட்க வேண்டிய ஆள் தானே. அந்த தன்னுடைய வயதும் பொருளாதாரத்தையும் அழிச்சவங்களில் அவர் ஒரு ஆள்.
அந்த ஆடியோ தைரியம் வந்தால் வெளியிடுங்கன்றாரு. அவர் வெளியிடாத ஆடியோவா?
யார்
Seeman வெளியிடாத ஆடியோவா?
அவர்?
வெற்றிக்குமரன் மிரட்டுறாரா என்ன?
ஏங்க மிரட்டுறாருன்னா அவர்கிட்ட உண்மைத்தன்மை இருக்குது, அதனால கேட்குறாருங்க. கேள்வி கேட்குறா ஜனநாயக நாட்டில் இது இல்லையா? தான் உழைச்சிருக்கேங்க. இப்போ நான் ஒரு அமைப்பு வச்சுருக்கேன்னா என்னுடைய அடிப்படை தொண்டன் வந்து என்னை கேள்வி கேட்கலாம். ஏன்னா அவனுடைய உழைப்பில் தான் நானும் வந்து வெளியே வர்றேன். புரியுதுங்களா? ஒவ்வொரு நிகழ்வுக்கும் 10 பைசானாலும் எல்லார்ட்டிருந்து வசூல் பண்ணி தான் நடத்துகிறீங்க. அப்போ அந்த 10 பைசா போட்டவன் முதல் போட்டவன் கேட்பான்ல, நீ கம்பெனியே நடத்தினாலும் ஷேர் ஹோல்டர் கேட்பானா இல்லையா? நீ அதெல்லாம் கேட்கக்கூடாதுன்ற. அப்போ இது என்ன ஒன்மேன் ஆர்மி அராஜகமான ஒரு கம்பெனியா? முதல் போடலாம், அதோட போயிடணும்.
அவர் தலைவன்றாரு. தலைவன்னா கட்டுக்கோப்பாக இருக்கிறது செய்யும், அன்பான சர்வதிகாரம்ன்றாருல்ல.
அன்பான சர்வதிகாரமா? எப்படி கேள்வி கேட்டால் வெளியே பற்றி விடுறதா? என்னங்க அர்த்தத்தில் பேசுகிறீங்க?
நீங்கள் இதை சொல்கிறீங்க. நேற்று ஒரு பெண் நிருபர் வந்து கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் இந்த மாதிரி பொது மேடையிலே வந்து ரொம்ப கொச்சையாக பேசுகிறீங்களே, அநாகரிகம் பேசுகிறீங்களே, சரியான்னு கேட்குறாங்க. ஏமா நான் அப்படி தான் பேசுவேன், யாருக்கு என்ன மொழியில் பேசுவேன் அப்படி தான் பேசுவேன், கிட்டத்தட்ட கோத்தமாக பேசுனீங்க நியாயப்படுத்தாரே.
இல்லை, அவரே ஏற்கனவே சொல்லியிருக்காருங்க, நான் காட்டான்னு. ராமநாதபுரத்து காட்டானா?
இதுலையும் சொல்லியிருக்காரு ராமநாத காட்டன்றாரு.
இல்லை, காட்டான்னா என்ன அர்த்தம்? அறிவு இல்லாதவங்கன்னு அர்த்தம். எல்லாரையும் ராமநாதபுரத்துக்காரங்க பூரா காட்டான்னு சொல்கிறத நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஏன்னா அங்கே பெரிய படித்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் சமஸ்தானம் வரைக்கும் இருக்குது. அடிப்படையில் இருக்கிறவங்க கூட இன்றைக்கி டிகிரி முடிச்சிட்டேன், ஆடு மேய்க்கிறவன் முத கொண்டு அமெரிக்காவில் வேலை செஞ்சுக்கிருக்கேன் ராமநாதபுரத்துக்காரன், சிங்கப்பூரில் வேலை செஞ்சுக்கிருக்கேன். அந்த மாதிரி வேலை செஞ்சதில் உன் மேலே பற்றுள்ளவன் காசு அனுப்புகிறேன், அவனை போய் நீ காட்டான்னா நீ மட்டும் காட்டானாரியா? நீ பேசுகிற மொழியில தான் மற்றவனும் உனக்கும் பேசுவான்.
இல்லை அவர் சொல்கிறாருங்க அப்படி அவரு.
எப்படி? ஆமாங்க, அவர் பேசுகிற மொழியில் மற்றவன் பதில் சொல்லத்தான் வேணும்.
இல்லை சார், இப்போ Idumbai karthi என்ன சொல்கிறாருன்னா, பிசுறுன்னுவார் மசுறுன்னுவார், அது எங்களோட உள்முறனுங்க, கோத்தகம் பண்ணுவார், அதெல்லாம் அதெல்லாம் ஒரு அரைச்சிட்டோன்றாருல்ல.
ஏங்க அவன் ஒரு அறிவு கெட்டவங்க. இதே சசிகலா போய் கோத்தாங்கம்மான்னு கேட்பானா? ஏன் அங்கே பணம் குமிஞ்சிருக்கு? ஆ, இவன் பேசுகிற தம்பிகளை போய் கோத்தாங்கம்மான்னு கேட்டான் அது மட்டும் எப்படி கேட்க போச்சுன்னா, அவங்ககிட்ட பணம் இருக்குது, அவங்ககிட்ட இருந்து பேட்டா வாங்குறேன், இந்த இவங்க போய் இவங்க நான் அவங்க பிள்ளைகிட்ட எந்த பிள்ளைகிட்ட பேட்டா வாங்குறேன், Kaliyamma லேருந்து இன்னும் எத்தனையோ பேரை திட்டிருக்காங்க கோத்தாங்கம்மான்னு.
சசிகலா எப்படி கேட்க போச்சுங்கிறாருல்ல அவரு.
அப்போ அவங்க ஆத்தானா என்ன தப்பு பண்ணாங்க? இவங்களுக்குள்ளே இவங்க வாங்கி திங்கிறதுக்கு, இவங்க கூட்டுக்கலாணி திங்க இது பண்ணுறதுக்கு.
சார் அவன் எந்த மொழியில் போய் அந்த மொழியில் பேசுறது செய்வேன்றாருல்ல.
ஏங்க அதே மொழியில் தாங்க அடுத்தவனும் பதில் சொல்லுவான் அவனுக்கும்.
அதுக்காக நீங்களும் அவர் மொழியில் பேச சொல்லுவீங்களா என்ன?
ஏங்க நான் இயல்பாகவே அவன் மொழி தானேங்க, அவன் சொல்கிற காட்டான் வகையில் வந்தவன் தாங்க நானும்.
என்னங்க சொல்றீங்க? என்ன காட்டானு காட்டான் சவாலா?
நானும் காட்டானு காட்டான்னு சவால். அவன்லாம் நம்ம காட்டான்லாம் இல்லை, கண்டிக்கிறோம். திருந்துப்பா, எல்லாரையும் காட்டான்னு சொல்லாத. ராமநாதபுரத்துக்காரங்களாம் காட்டான் இல்லை. இன்றைக்கி ஐஏஎஸ் ஐபிஎஸ் எத்தனையோ தலைமை ஆசிரியர். அப்போ பசும்பொன் முத்துராமலிங்க தவிர நீ காட்டான்னு சொல்கிறியா? நான் கேட்குறேன்.
என்ன சொல்ல நீங்க தூண்டி விடுறீங்களா?
எங்கள் தாத்தேன் பாட்டேன் இல்லை சார், அவன் சொல்கிறதுக்கு அவன் மொழியில் பேசுகிறேன். அப்போ அங்கே பிறந்தவெல்லாம் காட்டான்னா மூக்கையா தேவர் அந்த தொகுதியில் தான் எம்பியாக இருந்தார்.
ம்
முதுகுளத்தூர் தொகுதியில் எம்எல்ஏவாக இருந்தார். பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் எம்பியாவும் இருந்தார். இது மாதிரி இன்னும் ஆளுமைகள் எத்தனையோ பேர் இருக்காங்க. ராமநாதபுரத்து ராஜா இன்னைக்கும் சமஸ்தானம் அங்கே இருக்காங்க.
சேதுபதி
சேதுபதி ராஜா வகைராகவும் இருக்காங்க. அப்போ அவங்கெல்லாம் காட்டானா உனக்கு? இதில் ஒரு எங்களை முட்டாள,
ஏங்க அவர் தன்னைத்தானா காட்டான்னு சொன்னாரு.
நான் ராமநாதத்துக்காரன், நாங்கள்லாம் காட்டேன், நான் காட்டேன்னு சொல்லியா?
ஆமாம்,
நீ கிறுக்கனாரு, சிங்கம் புலியாரு, காட்டுக்குள்ளே போய் திரி, உன்னை நாங்கள் வேணாம்னு சொல்ல, ஒட்டுமொத்த மாவட்டத்தையும் காட்டான்னு சொல்லாத. அது என்ன காட்டான்? இன்னைக்கு படிச்சிட்டோம், இன்னைக்கு சமூக சிந்தனையோடு இருக்கோம். அந்த காலத்திலே கல் தோன்றி மண் தோன்றா காலத்திலே அறிவான சமூகம்னு பேர் வாங்கின தமிழ் சமூகம். திரும்பவும் இந்த தமிழ் சமூகத்தை முட்டாள் சமூகமாக ஆக்காதீங்க. என்ன கிளம்பி கொல்ல பேர் உன்னைய மாதிரி எத்தனை பேர் கிளம்பியிருக்கான்னு தெரியல எங்களை ஏமாத்துறதுக்கு.
அவன் தானே தமிழ் தேசியம் பேசுறாரு, அவன் தமிழன் தானங்க.
நல்லா தமிழ் பேசுனாப்புல. நீங்கள் வேற நாடகக்கார பயிலுவங்க, சினிமாக்கார பயிலுவ, ஏமாற்றத்தாங்க செய்வாங்க.
ஏங்க பல லட்சம் இளைஞர்கள் கூட இருக்காங்க, இப்போ சாதாரண போகிற போட சொல்லிட்டு இருக்கீங்க.
யார் தம்பிகளுக்கெல்லாம் தெரியாதுங்க, போக போக தெரியுங்க. புதுசு புதுசாக எம்பளம் கம்பெனி தானேங்க. மொதல் போன வெளியே வரேன், ரெண்டாவது போனேன் புதுசாக கொஞ்சம் நாளைக்கு இருக்கேன், அப்புறம் திரும்ப வெளியேறிடுறேன். இது சீட்டிங் கம்பெனி தான். அதனால் அந்த ஆளுக்கு ரோல் ஓடுதுங்க.
சரிங்க, அவங்க நாகரீகமாக பேசுனா பேசுகிற கூட நீங்கள் நாகரீகமாக பேசலாம்லன்னு. ஏமா நாகரிகம் எங்களுக்கு நீ எங்களுக்கு தான் நீ வந்து பாடம் எடுப்பியா? திமுக எங்களுக்கு தான் பாடம் எடுக்குமா? நான் உதயநிதி பேசுனா அனுப்பட்டுமா, கருணாநிதி பேச அனுப்பட்டுமா அப்படின்னு சொல்கிறாருல்ல.
நான் கேட்குறேன், அவங்கள மக்கள் தலைவனாக ஏற்றுக்கிட்டாங்கல்ல, உன்னையும் மக்கள் தலைவனாக ஏற்றுக்கிறணுமா வேணாமா? காட்டானாவே வச்சுருந்து உன் கூட இருக்கவனையும் காட்டு பயில ஆக்கி ரோட்டில் பிச்சை எடுக்க விட போறியா? உன்னைய தலைவனாக ஏற்றுக்கணும். நீ சொல்ல வர்றது என்ன? அப்போ இப்படித்தான் இருக்கணும், பெண் பிள்ளைகிட்ட இப்படித்தான் பேசணும். ஏன் உன்னைய தவறாக பேசணும்னு நீ கண்டியா? அதை எந்த வகையில் கண்டிக்கணும்?
ஒரு
ஒரு தலைமை பண்போடு கண்டிக்கணும். நீ இன்னும் தாங்க அம்மான்னு ஒரு தவறான வார்த்தைகளை உச்சரிச்சுன்னா உனக்கு கீழே இருக்கவன் என்ன லெவலில் இருப்பேன்? தலைவரே அப்படி பேசுகிறாரு,
நான் அப்படித்தான் பேசுவேன்றாருல, நான் அந்த நாகரிகம் தேவையில்லைங்கிறாருல.
அப்போ நீ தலைவனாக இருக்க தகுதி இல்லாதவன்னு அர்த்தம்.
ஏங்க
தலைவனாக இருக்கவன் இப்படியா பேசுவான்? ஏங்க எத்தனை தலைவர் அப்படி பேசிக்கிருக்காங்க?
அப்படின்னா சரின்னு பேசுறாரு. பசங்க விசில் அடிக்கிறாங்க இல்லைங்க, உங்களுக்கு என்னங்க பிரச்சனை?
எங்களுக்கு என்ன பிரச்சனை? எதுக்காக தலைமுறை வீணாக போகுதுங்க? பொண்ணுமே புரியாமல் பின்னாடி போய் நிறையா பேர் விசிலடிச்சாங்க கொஞ்சம் எடுத்துறாங்க. இதெல்லாம் நம்ம கண்டிக்கணுங்க. சமூக அக்கறை உள்ள ஆட்களுங்க. இந்த சமூகம் ஓரளவுக்காவது தமிழ் தேசியத்து மேலே அக்கறை கொண்டு வளர்ந்து வந்ததை ஒன்றும் இல்லாமல் முட்டாள்தனமும் ஆக்கிக்கிட்டு இருக்காப்புல. யாரும் பதில் பேசுகிற ஆட்கள் இல்லை. அவர் செஞ்சால் சரி, அவருக்கு சரக்கு வாங்கி கொடுக்க, பொம்பளை ஏற்ற, இந்த மாமாக்காரன் சாட்டை திருமுறை மாதிரி இந்த வேலையை தான் பார்ப்பாங்க போல.
என்ன நீங்கள் அவர் பொம்பளை பொறுக்கின்றீங்களா?
இந்த அயோக்கிய பேர் ஏங்க அவரே ஒத்துக்கிட்டது தானேங்க. லேடிஸ் ஃபாலோவர்ஸு எல்லாம் போகிற போக்கில் உண்மையை தாங்க சொல்லுவோம்.
ஏங்க அவர் போகிற போக சொல்லுவாருங்க,
ஏங்க உள்ளத்தில் இருக்கிறது தான் உதட்டில் வரும்.
அவர் கோபத்தை சொல்லுவார், அதுக்காக நீங்கள் பொம்பளை பொறுக்கி சொல்லுவீங்களா?
யார் கோவத்தில் சினிமாக்காரன் 1ஆம் நம்பர் பொம்பளை பொறுக்கித்தாங்க, நான் சொல்லலைங்க. ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். 2009 போர் உச்சத்தில் இருக்கையில் இந்த ஆள் மதுரையில் என்ன பண்ணேன், அந்த விஜயலட்சுமி என்ன சொன்னாங்க?
ஏங்க விஜயலட்சுமி சொன்னதே சொல்லுவீங்களா நீங்கள்?
ஏங்க நான் என்னங்க சொன்னேன், விஜயலட்சுமி சொன்ன உண்மையை தானே சொன்னேன். இந்த அயோக்கிய பைய செஞ்ச வேலையை தலைவர் படத்தை போட்டுக்கிட்டு குடும்பம் நடத்த போயிருக்காங்க. அந்த அம்மாவுக்கு இருக்க ஒரு அக்கறை கூட ஏங்க விஜயலட்சுமி மாதிரி நிறையா பொம்பளையில கெடுத்து குட்டிச்சோறு ஆக்கியிருக்கான்றது அது உதாரணம் வெளியே வந்தது.
ஆவுன்னு விஜயலட்சுமியே போயிருவீங்க நீங்கள்.
பல பேர் வெளியே வரல. நம்ம விளக்கு பிடிச்சோமான்னு கேட்பாங்க. இவன் யோக்கியம் விளக்கு பிடிச்சவன்லாம் நிறையா இருக்காங்க, சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க.
என்ன சொல்கிறீங்க?
இவன் என்னென்ன இவனை கொண்டு போய் கூட்டி கொடுத்தவன் முதற்கொண்டு நமக்கு தெரியும் எவன் இவன் கூட்டி கொடுத்தான்னு.
என்ன சொல்கிறீங்க?
கூட்டி கொடுத்தவனும் காட்டி கொடுத்தவன் தானுங்க இன்றைக்கி கட்சியில் தொடர்ச்சியாக இருக்கான்.
ஏங்க எல்லாத்தையுமே கொச்சப்படுத்த முடியாதுக்காக
ஏங்க அந்த மாதிரி ஆளுகள் தான் நான் கூட வச்சுருக்கேன். கேள்வி கேட்டவனை பூரா வெளியே விரட்டிட்டான்ல. என்ன இவங்க அரசியல் பண்ணுறாங்க? மக்களுக்கு நல்லது செஞ்சுருக்கானா? ஆரம்ப காலத்தில் ஒரு சாதாரண ஓட்டு வீட்டில் இருந்தால்தாங்க. இன்றைக்கி அவரோட வாழ்வாதாரத்தை பாருங்கங்க. 2 லட்சம் 3 லட்சம் வாடகை கொடுத்து நாய் நரி குருவி கொக்கு கூடாக்கெல்லாம் சோறு போட்டு ஈசிஆரில் எப்படிங்க வீடு வந்துச்சு?
இல்லை சார், அந்த பெண் ஒருவர் கேட்குறாங்க, பெண் ஒருவர்கிட்டையுமே அவர் கொஞ்சம் பாயிறாருல. என்ன தங்கச்சி தங்கச்சி நீங்கள் பேசினா மட்டும் நியாயமா, அவங்க பேசும்போது என்ன காற்றுல பஞ்ச வச்சு படுத்துக்கிறதானு கேட்குறாரு.
இல்லை அதெல்லாம் உச்சபட்ச ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட என்ன பேசணும்னு ஒரு தலைவனுக்கு வேணாமா? பஞ்சை வச்சு படுத்திருந்தேன்னு கேட்குறாப்புல. அப்போ இவன் புத்தி அரைச்சிட்றான் இவனோட புத்தி அப்படிங்க.
அவர் ஒரு அரைச்சிட்டு கோவப்படுறாருங்க. அது ஏன் பிரச்சனை நீங்கள்?
விஜயலட்சுமி கேட்டால நீ என்ன பண்ணேன்னு, 2009 போர் உச்சத்தில் டாலரை கழட்டிட்டு என் கூட தான் படுத்து கிடந்தேன், அதுக்கு பதில் சொல்லுன்னு கேட்குறாள். செருப்பை கழட்டிட்டு அடிப்பேன், பொய் சொல்லாதடா சீமான்றாள்ல, அதுக்கு நீ பதில் சொல்லியிருக்கியா இது வரைக்கும்? ஆ
நீங்கள் என்னங்க ஆவுன்னு விஜயலட்சுமிகிட்ட போகிறீங்க?
ஏங்க அது பொது வழிக்கு வந்துட்டால் நாங்கள் அங்கே தாங்க கேட்போம். நீ வராமல் வச்சுருக்க வேண்டியதானே, வந்துருச்சுல, நாங்களா சொல்கிறோம்.
அதைத்தான் அவரே ஒரு ஆடியோ சொல்ல, பெங்களூர் நான் சரி பண்ணிக்குவேன்றாருல, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
நீ எத்தனை தடவை சரி பண்ணுவ? நேற்று தானே அந்த ஆடியோ வெளியே வந்துச்சு, 3 நாளைக்கு முன்னாடி 4 நாளைக்கு முன்னாடி.
ஆமாம்,
இதை நாங்களாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். அந்த அம்மாவாக வந்து சொல்லுது, வகுச்சியை தண்டவாளத்தில் வண்டவாளத்தில் ஏற்றுது. நாங்களாக சொல்கிறோம். ஓன் கல் கூறுகட்ட வேலையை உன் பாசையிலே பேச விட்டுறாத. நமக்கெல்லாம் இயல்பாக வர்ற வார்த்தை, ஒரு பண்போடு பேசணும். பொதுத்தளத்தில் இருக்கோம், இந்த மக்களை திருத்தி கொண்டு
நீங்கள் அவரை வன்மத்தில் பேசுற மாதிரி தெரியுதுங்க, சும்மா தான் கதை விடாதீங்க.
சார் எனக்கு எது சார் வன்மம்? இந்த அவரை நம்பி இருக்க இளைஞர்கள் கெட்டு போயிடக்கூடாதுன்னு ஒரு நல்ல எண்ணம் சார். நானும் அதில் ஒரு துளியாவது கெட்டு போயிருப்பேன்ல, என்னுடைய நேரமும் போயிருக்கும்ல.
அந்த அக்கறையா என்ன?
அக்கறை தான் சார், இளைஞர்கள் கெட்டு போயிடக்கூடாது. இனிமே போய் யாரும் அதில் விழுந்து வீணாக போயிடக்கூடாது. அது அந்த நிறைய அயோக்கியங்கள் கூட திருறாங்க சார். அந்த அயோக்கியங்க சுயநலவாதிகள் சார். நம்ம அதில் பாதிக்கப்பட்டால் புரியுதுங்களா? அந்த அக்கறையில் தான் மற்றால் யாரும் பாதிக்கக்கூடாது. இப்போ வெளியேறின எல்லாருமே வாயை திறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மொத்தம் அவங்களுக்கு பதில் சொல்ல முடியுமா? நீங்கள் எவன் வேண்டாம் கை நீட்டினீங்க, எங்கெங்கே வாய் வச்சிங்க, எவ்வளோ பிறக்கி தின்றீங்க, அவ்வளோ வெளியே வந்துருச்சு. யார் யாரோட கூட்டு வச்சுருக்கீங்க, எவனை எதிரின்றீங்களோ அவன்கிட்டே போய் மைதானத்தை கெஞ்சி வசூலை போட்டு மத்திய அமைச்சர் வரைக்கும் கெஞ்சி குத்தாடி எல்லாம் பண்ணியிருக்கீங்க. அந்த ஆடியோவுக்கு மேலே ஆதாரம் வேணும், நீங்கள் பெரிய திருடுங்கன்னு இன்னும் அறவே ஒரு கவுன்சிலர் வரல, இப்பயே இவ்வளோ கோடிகளை அடிச்சிட்டிங்க.
அவங்க 2026 ஆட்சியை கைப்பற்றோன்றாங்கல்ல,
ஆமாம், காரைக்குடியில் இருக்க ஒரு ஆட்சியை கைப்பற்றுவாங்க இவங்க.
என்னங்க சொல்றீங்க?
நீங்கள் வேறு ஆட்சியை கைப்பற்றுற முகரையில் பாரு, அதில் ஆள் போடுறதே பேசி பேசி வச்சு போடுறாங்கன்னு உலகமே தெரியுது. டம்மி கேண்டிடேட்டாக இருங்க. 2009 இருந்தாங்கல்ல, 2011 தேர்தலை சந்திச்சாங்களா இல்லையா?
ஆமாம்.
அப்போ இருந்த கேண்டிடேட் இப்போ இருக்காங்களா?
இல்லை இல்லை இல்லை.
நான் கேட்குறேன், எங்கே போனாங்க? அப்போ அவரை தேடி பிடிச்சி பேட்டி எடுங்க, ஏப்பா உனக்கு சீட்டு கொடுக்கலன்னு.
2016 தான் இல்லை, 2019 தான் இல்லை.
2016
அது உங்களுக்கு என்ன பிரச்சனைங்க?
ஏங்க எனக்கு என்ன பிரச்சனை? அவனோட வாழ்வாதாரம் என்னங்க ஆச்சு?
ஆளால மாற்றிக்கிட்டு இருக்காரு, புதுசு புதுசாக வாய்ப்பு கொடுக்குறாருங்க. அப்படி பாருங்க.
யாரை புதுசு புதுசாக வாய்ப்பு கொடுத்த பழைய ஆள் எங்கே போனான்? பொருளாதாரத்தில் எங்கே இருந்தான்? அதை கேட்போம்ல. அவன் மக்கள், இந்த மக்கள் மண்ணின் மைந்தன் தானே அவனும். எந்த தொகுதியில் நின்றவனாக இருக்கட்டும், அவனோட பொருளாதாரம் என்னாச்சு? உன்னை நம்பி பின்னாடி வந்தான்ல தலைவன் சொல்லி, அவன் நிலைமை இன்னைக்கு ரோட்டில் இருக்கானா இல்லை உயிரோடு இருக்கானான்னு அதை கேட்கணும். புரியுதுங்களா? ஒரு தலைவனை நம்பி போனால் 99% தலைமை வாழ வச்சு தான் பழகணும். எதுக்கு தலைவனாக வர? இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றுவேன்னு சொல்லி வர. ஆனால் உன் வயிறையும் உன் வசதியும் கூட்டிகிட்டு போகிறதுக்கா தலைவனாக வந்த? எதியா பொதுநலம்? இது சுயநலம். தலைவர் உயிரோடு இருக்காருன்னு தெரிஞ்சு பதட்டப்பட்டது ஒரே ஆள் Seeman மட்டும்தான்.
என்ன சொல்கிறீங்க?
ஆமாம், அந்த நேரம் கூட ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு காணொலி வந்தப்போ பலா நடுமாறாங்க அந்த இதை சொன்னோன்னே அதிக பதட்டப்பட்டது யார்? மற்ற எந்த தலைவராவது பதட்டப்பட்டாங்களா? வைகோ பதட்டப்பட்டாரா? பழ நெடுமாறன் பதட்டப்பட்டாரா? குளத்தூர் மணியண்ணன் பதட்டப்பட்டாரா? இல்லை திருமாண்ணன் பதட்டப்பட்டாரா? யார் பதட்டப்பட்டா? தமிழ் தேசியம் பேசுனதில் தமிழ் தேசியம் களத்தில் நின்றுக்கிட்டு இருக்கவங்க அதிகமாக பதட்டப்பட்டது Seeman மட்டும்தான். என்ன அர்த்தத்தில் அப்போ பதட்டப்பட்டார்? அப்போ அவர் பேரை சொல்லி பிறகு தின்றுக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி எப்படியாவது அந்த செய்தி அவர் காதுக்கு போச்சுன்னா நம்ம சீரழிஞ்சு போயிடுவோம். புரியுதுங்களா?
ஆ
ஒருத்தன் பேரை சொல்லி பிறகு திங்கிறது எவ்வளோ பெரிய கேவலம். உயிரோடு இருக்காருன்னே பதட்டம் வந்துச்சுல. எதுக்கு வருது? தப்பு பண்ணாதவனுக்கு எதுக்குங்க பதட்டம் வருது? மடியில் கணம் இல்லைன்னா வழியில் பயம் இல்லைன்னுவான். பொய்யா பேசுறது, எல்லார் மண்டையும் கழுவுறது. ஏன்னா ஆல்ரெடி நீ ஒரு இயக்குனர், கதை சொல்கிறதுல வித்தகன்லேயும் வித்தகன்.
இல்லை சார், Kaliyamma விஷயம் நேற்று அவங்க பிறந்தநாள் கொண்டாடிருக்காங்க. அதுக்கு வந்து ரொம்ப தாமதமாக தான் வாழ்த்து சொல்லியிருக்காரு. உள்ள என்ன நடக்குதுன்றீங்க?
இல்லை, உண்மையிலேயே இன்னைக்கு Naam Tamilar மறுமுகமாகவே பெண் ஃபாலோவர்ஸையும் அது பெண் ரசிகர்களும் நம்ம மக்களுடைய அவங்க பேச்சை ரசிக்க Seeman உக்கு அப்புறம் அதிகமாக நல்லா பேசக்கூடிய, சொல்லப்போனால் Seeman ஐ விட நல்லா அதிகமாக கவர்ச்சியாக பேசக்கூடிய எனது தங்கை Kaliyamma வுக்கு பார்வையாளர்கள் கூடிட்டாங்க.
சரி,
அதனால் நம்மளை ஓவர்டேக் பண்ணிடுவாளோ தங்கச்சி, பிசுறு மசுறு எல்லாமே சொல்லுவார்.
இல்லை அதுக்கு தான் பிசுறுனாரா என்ன?
ஏன்னா தூக்கி பிடிக்கலையாடான்னு கேட்பார். ஓட்டு எண்ணிக்கையிலையுமே இந்த தங்கச்சி Kaliyamma அதிகமாக வாங்கியிருக்கு.
ஆமாம்.
அப்போ வந்து நம்மளை ஓவர்டேக் பண்ணிடுவாளோன்ட்டு ஏதோ ஒரு மயக்கத்தில் அண்ணன் இருந்திருப்பார்.
திடீர்னு முழிச்சு பார்த்துருப்பார், யாராவது வஞ்சி பேசி குண்டூசி வச்சு குத்திருப்பாங்க.
ம்.
ஏழு இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடத்துக்கு அது தங்கச்சிக்கு பிறந்த நாள் கொண்டாடிக்கிறதுக்கு நிறையா பேர் வாழ்த்து சொல்லியிருக்கேன், நீ சொல்லலைன்னா தப்பாக போயிடும். அவர் என்ன நினைக்கிறார், நம்மளை விட்டு கலண்டு BJP க்கு போனாலும் போயிருமே, தப்பாக போயிருமே, நம்மளோட ஆடியன்ஸ் எல்லாம் அள்ளிட்டு போயிருமே அப்படின்னு பயந்துக்கிட்டு 4 மணிக்கு மேலே போட்டிருக்காரு. இல்லை உண்மையை சொல்லணும்னா என்ன இருக்குது, Kaliyamma காலை பிடிச்சி கெஞ்சிராப்புல, கதறாப்புல, போயிடாத, போனால் அசிங்கம்
சார் என்ன சொல்றீங்க? ஏங்க Kaliyamma போய் Seeman காரணமா என்ன? என்ன பேசுறீங்க நீங்க?
சார். அதனால தான் சார் இவ்வளோ நேரம் யோசிச்சுட்டு கட்சி அவர் தான் இருக்கட்டும், பாதி பேர் போயிட்டா மற்றவன் யாரும் கூட்டிகிட்டு போகல.
கட்சி அவர் தானேங்க. Kaliyamma ன்னு அவ்வளோ பெரிய ஆளா என்ன?
அப்படி ஒரு சார், அப்படி ஒரு பிம்பம் உருவாக்கிட்டு இருக்கு சார்.
Kaliyamma காலை பிடிச்சி கதற அளவுக்கு என்னங்க அப்படி? ம்.
நாங்கள் சொல்லலை சார், கட்சியில் இருக்க ரசிகர் கூட்டம் சொல்கிறாங்க. இவருக்கு ஒரு ரசிகர் கூட்டம் மாதிரி அந்த அம்மாவுக்கு ரசிகர் கூட்டம் கூடிருச்சுல்ல.
அதே பிரச்சனைங்களா இப்போ
ஆமாம், இப்போ அதனால தானே பிரச்சனை ஓடுது. ஏன்னா அந்த கட்சியில் நம்ம தலையிடணும்னு அவசியம் இல்லை. உள்ளே இருக்க தொண்டர்கள் நம்மளோட சகோதரங்களாக இருக்கேன், மாயமச்சினாக இருக்கேன், அண்ணன் தம்பியாக இருக்கேன், இவெல்லாம் சொல்லுவேன்ல, ஏங்க இப்படி இருக்குது அப்படி இருக்குது.
சார்? இது அவங்க உட்கட்சி பூசலை வச்சு நீங்கள் அதில் வந்து என்ன சொல்கிறது, குளிர்காயிற மாதிரி தெரியுது சார்.
இல்லை, நீங்கள் அவர் வாழ்த்து மடல் போட்டார்ல Kaliyammaளுக்கு, நீங்கள் அதை கவனிச்சிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதில் நன்றி அண்ணன்னு எங்கேயாவது பதிவு பண்ணியிருக்கா? இல்லை ட்விட்டர் பக்கத்தில் நன்றி அண்ணன்னு போட்டிருக்கா? அதை எடுத்து போட்டு இவங்களா தான் போட்டுக்கிருக்காங்க.
இல்லை
ஏன் அதுக்கு ஒரு தனி ஆணவம் வந்துருச்சு. இவன் தான் போட்டு கெஞ்சினானே ஒழிய அது இப்போ கெஞ்சவே இல்லை. நீ என்னை எப்போ தூக்கி விடுவ, உன்னை மிதிச்சேரி BJP க்கு ஓடணும்னு இருக்கும் போல்.
என்ன சொல்கிறீங்க?
இல்லை அதிமுகவுக்கு ஓடிடும். அது ரெடியாக ரெண்டு பக்கமும் சீட்டை போட்டு உட்காந்துருக்கு.
அப்போ Seeman தான் கதறாரா என்ன?
Seeman தான் கதறிக்கு இருக்காருங்க. பதிலுக்கு ட்விட்டர் வந்திருக்கா எங்கேயாவது ஒரு இதை நீங்கள் ஆதரவாக தூக்கி பாருங்கள். அவங்க ட்விட்டர் பக்கத்தில் எக்ஸ்ப தளத்தில் போய் பாருங்கள், ஏதாவது நன்றி என்னன்னு போட்டிருக்கா? பொதுவாகவே ஒரு சின்ன ஆளுக்கு வாழ்த்து சொன்னாலும் என்ன செய்வாங்க?
நன்றின்னு ரிப்ளை பண்ணுவாங்க.
நன்றின்னு ரிப்ளை பண்ணுவாங்கல்ல, பதில் கொடுப்பாங்கல்ல.
ம்.
இந்த பதில் அந்த அம்மா எங்கேயாவது கொடுத்துருக்கா? தங்கச்சி எதையாவது ஒரு இடத்துல பதிவு பண்ணியிருக்கா?
என்ன சொல்ல வரீங்க அப்புறம்?
இது டம்மிங்க, அது மம்மி ஆயிடுச்சுங்க.
யார் டம்மின்ற என்னவா சொல்கிறீங்க?
இது டம்மி, அது மம்மி. அதனால் இந்த டம்மி அந்த மம்மியை கெஞ்சுதுங்க. இது இயற்கைங்க. இப்போ ஃபாலோவர்ஸ் கூடுனதுனால அவள் போயிட்டானா என்னங்க கேவலமாயிரும்.
ம் ம்
ஏன்னா ஏற்கனவே இருந்த வல்லமையான ஆட்களை பூரா விரட்டி விட்டான், ஆளுமையான ஆட்களை பூரா விரட்டி விட்டான்.
ம்
நம்ம போதைக்கு அவங்க ஊறுகாய் ஆக மாட்டேன்ட்டு ஒரு மாதிரி எதிர்த்து பேசினாங்க, நம்ம விரட்டி விட்டோம். இப்போ நம்மளே வெறும் பயிலாத்துறோம், வசூலும் குறைஞ்சிருச்சு.
ம் ம்
புரியுதுங்களா? ஊட வந்து வெளிநாட்டுகள்லேருந்து வர்ற பணத்தை ஒரு சிலரால் நின்று போச்சு. கொஞ்சம் நிறையா இல்லை, இன்னும் ஏமாளி நிறையா இருக்கான், கொடுத்துட்டு இருக்கான்.
ம்.
அதை கூட ஊட வெற்றி பதிவு பண்ணார், பங்காளி வெற்றி சொன்னப்போ பதிவு பண்ணார்.
ஆமாம்.
இந்த மாதிரிலாம் வசூல் வருது. கஷ்டப்படுறவன் காசை பூரா இவன் சுகமாக அனுபவிக்கிறான், வீணாக பண்ணுறேன் அப்படின்னு. அதெல்லாம் எவ்வளோ பெரிய கொதிப்பான விஷயம். இதெல்லாம் நம்ம வருத்தப்படுறோங்க. அதனால தாங்க அடுத்தவன் எவனும் பொருளாதாரம் கொடுத்து இவனை கெடுக்காதீங்கடான்னு சொல்கிறோம். அடுத்த தலைமுறையும் வீணாக போகாதீங்கன்னு சொல்கிறோம். தமிழக முன்னேற்ற கழகம் சார்பாக அடிமைகள் ஆயிராதீங்க தோழர்களே அப்படின்னு வேண்டுகோள் வைக்கிறோம்.
நன்றி சார்.
நன்றி.